Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் உளுந்தங்கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நான் இன்னைக்கு வெள்ளை உளுந்து தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உளுத்தங்கஞ்சி இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லதுங்க. வாரத்தில் 2-3 முறை செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே தாராளமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாம் இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பருப்பு நல்லா ஊறி பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஜாருக்கு மாற்றிட்டேன். அரைக்கும் போது இது கூடவே 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைக்கும் போதே ரொம்பவும் திக்காவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட உளுத்தம் பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி சுடுதண்ணி காய வச்சு அதில் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணும்போது நமக்கு உளுத்தங்கஞ்சி ரொம்பவும் திக்காவும் இல்லாமல் கொஞ்சம் லூஸாக கிடைக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த உளுத்தம் பருப்போட பச்சை தன்மையெல்லாம் மாறி உளுத்தங்கஞ்சி நல்லா வெந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், நம்மளோட உளுந்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே வாரத்தில் 2-3 தடவை செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆகட்டும்.
பாருங்கள், பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சக்கரை ஆட் பண்ணால் லைட்டாக இலகி வரும். உங்களுக்கு கஞ்சி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் லைட்டாக ஹாட் வாட்டர் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் உளுத்தம்பருப்பு அரைக்கும் போது அது கூட 2 ஏலக்காய் ஆட் பண்ணி அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சக்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட நல்லா இலகி வருது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேங்க. இது மாதிரி தேங்காய் துருவி ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட உளுந்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.